Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான கேரளா ஆரம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிராண்டான மாடல் ஃபார்மிங்கில் பார்க்க அப்படியே HSL gold மாதிரியே இருக்கும். இது வந்து நெக்லஸ், இது வந்து ஆரம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3800, 3800 ரூபா. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஃபார்மிங்லேயே வந்து இந்த ஸ்டோன் வச்ச மாதிரி மாடல், நடுவில் வந்து ஒயிட் ஸ்டோன் வச்சுருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1900. இது பேக் செயினோட வந்துடும் உங்களுக்கு. இதிலே வந்து அப்படியே ஆரமும் அதே மாதிரி மாடலில் ஆரம். இது ரெண்டும் சேர்த்து வந்து 1900. இது வந்து ஃபார்மிங், இதே வந்து மைக்ரோ பிளேட்டடில் வரும். ஆனால் இது வந்து ஃபார்மிங். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1900. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா அதிலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1950. இதில் வந்து நடுவில் வந்து பிங்க் ஸ்டோன் வச்சுருக்கு. இது பேக் செயினோட வந்துடும் உங்களுக்கு. இது வந்து 1 கிராம் ஃபார்மிங் கோல்டு. அதிலே வந்து ஆரம். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். நிறைய பேர் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you friends.